kadambamchannelக்கு என்னோட பணிவான வணக்கங்கள். Ayodhya ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது. எல்லாராலையும் ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தில் போய் கலந்துக்க முடியாது. அதே மாதிரியே எல்லாராலையும் எல்லா கட்டத்திலையும் அயோத்திக்கு போய் ராமர் கோயிலை பார்க்க முடியுமான்றதும் தெரியாது. அப்படி இருந்தாலும் நம்ம வீட்டிலேயே இருந்து ராமருடைய மந்திரத்தை சொல்லும்போது அவருடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு மந்திரம் தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை இழக்க நேரிடும்னு சொல்லிடுங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்கள். சரிங்க, ராமர் கோயில் போக முடியாது, இல்லை ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தில் கலந்துக்க முடியாது, ஆனாலும் வீட்டில் இருந்தபடியே நம்மளுடைய மந்திரத்தினால ராமருடைய அனுகிரகம் பெறணும் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம சொல்ல வேண்டியது ராம காயத்ரி மந்திரங்க. இந்த ராம காயத்ரி மந்திரத்தை சொல்கிறேன், நீங்கள் குறிச்சிக்கோங்க. ஓம் தசரதாய வித்மஹே சீதா வல்லபாய தீமஹி தன்னோ ராம பிரஜோதயாத். இந்த மந்திரத்தோட பொருள் என்னன்னா, தசரதுடைய மகனே, சீதையின் கணவரே, ராமரே போற்றி. இந்த மந்திரத்தை எவ்வளோக்கு எவ்வளோ சொல்கிறோமோ ராமருடைய தரிசனம் நம்ம வீட்டிலேருந்து நம்மளுக்கு கிடைக்குன்ற நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இது மட்டும் இல்லை, எனக்கு ரொம்ப கடினமாக இருக்குது ராமருடைய மந்திரம் சொல்கிறதுக்கு, ஒரு சுலபமான நாம சங்கீர்த்தனம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னா ராமா ராமா ராமான்னு வீட்டில் இருந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளால் சொல்ல முடியுமோ அயோத்தியாவுக்கு போய் தரிசிக்கக்கூடிய பலனை கண்டிப்பாக கிடைக்குங்க. அயோத்தியாவுக்கு போகக்கூடிய நம்மளுக்கு பணம் ரீதியாகவோ வாய்ப்பில்லை, இல்லை உடல் ரீதியாக வாய்ப்பில்லை, நேரம் ரீதியாக வாய்ப்பில்லைனாலும் இந்த மந்திரத்தை சொல்லி ராமருடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக எல்லாரும் பெறணும்னு இந்த காணொலியை முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.